الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் அதன் பாடங்களை, குர்ஆனுடைய சூரத்துல் பக்ராவுடைய விளக்கங்களை இந்த கிதாபின் மூலமாக நாம் தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதன் தொடரிலே நாற்பத்தி மூன்று ஆயத்துகளை நிறைவு செய்துவிட்டு நாற்பத்தி நாலாவது ஆயத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி நாலாவது ஆயத்திலிருந்து நாற்பத்தி எட்டாவது ஆயத்து வரை நாம் ஆரம்பமாக அகராதி பொருட்களை பார்த்து விட்டோம். சபபு நுசூல், இறங்கிய காரணத்தை படித்து விட்டோம். அதேபோல் இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் உள்ள சம்பந்தம், தொடர்பு என்ன என்பதையும் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது அதனுடைய தஃப்சீரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சென்ற பாடத்திலே இரண்டு ஆயத்துகளுடைய tafseer தெளிவாக சொல்லப்பட்டது. ஒரு ஆயத்தினுடைய தஃப்சீரை தெளிவாக விளக்கிவிட்டோம். தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன் என்ற tafseer, இந்த ஆயத்துடைய விளக்கத்தை நாம் கூறிவிட்டு இந்த ஆயத்திலே வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி என்பதிலிருந்து நாம் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம் செய்ய இருக்கிறோம். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். இந்த ஆயத்துகளுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பாடம் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி நாலாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் உள்ள ஆயத்துகளைத்தான் நாம் காண இருக்கிறோம். அதிலே முதலாவது பொறுமை, இதில் வரக்கூடிய விஷயங்கள் பொறுமை, இரண்டாவது தொழுகை, இறையச்சம், இறை சந்திப்பு. இந்த நான்கு விஷயங்களை மையமாக கொண்ட ஆயத்துகளாக இருக்கிறது. பொறுமையுடைய பொறுமையை பற்றி பேசப்படுகிறது, தொழுகையை பற்றி அதிலே கூறப்பட்டு அதனுடைய பயனை, அதனுடைய பிரயோஜனத்தை பற்றி பேசப்படுகிறது.
இறை அச்சத்தை பற்றி, அல்லாஹ்வை அஞ்சுவதை பற்றி பேசப்படுகிறது. இறை சந்திப்பு, அல்லாஹுவை சந்திப்பது சம்பந்தமான விஷயங்களும் பேசப்படுகிறது. இந்த நான்கு விஷயங்களைத்தான் நாம் தலைப்பாக கொண்டு இந்த பாடத்திற்குள் நுழைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நுழைவதற்கு முன்பாக அந்த ஆயத்துக்களை தெரிந்து கொண்டோம். இதிலே ஒரு துவாவும் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. யா வதூத் யா வதூத் யா தல் அர்ஷில் மஜீத் யா முப்திஉ யா முஈத் யா முப்திஉ யா முஈத் யா ஃபஆலன் லிமா யுரீத் அஸ்அலுக பிநூரி வஜ்ஹிக அல்லதி மலஅ அர்கான அர்ஷிக் வ அஸ்அலுக பிகுத்ரதிக அல்லதி قدرت بها على جميع خلقك وأسألك برحمتك التي وسعت كل شيء لا إله إلا أنت يا முகீஸ் அகிஸ்னி. இந்த துவா மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு துவாவாக, ஆபத்தில் நமக்கு உதவி செய்யக்கூடிய துவாவாக இருக்கிறது. இந்த துவா சம்பந்தமான விஷயத்தையும் இந்த பாடத்தில் நாம் கொண்டு வருவோம். எனவே இந்த துவாவை பற்றி இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துல நம்ம சொல்லி காண்பிக்கின்றோம். வாங்க இப்போ கிதாபுடைய இபாரத்துக்கு போவோம், என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தஃப்சீர் அதில் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்தஈனு. சென்ற ஆயத்துல, சென்ற பாடத்துல அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி அதிலிருந்து அஃபலா தாக்கிலூன் வரைக்கும் அந்த ஒரு ஆயத்தினுடைய விளக்கத்தை பார்த்து விட்டோம். இப்பொழுது அதனுடைய தொடரினுடைய விளக்கத்தை, அதை தொடர்ந்த ஆயத்துகளுடைய விளக்கத்தை காண இருக்கிறோம். வஸ்தஈனு ஐ உத்லுபுல் மஊனத அலா உமூரிக்கும் குல்லிஹா. உத்லுபு தேடிக்கொண்டே இருங்கள், தேடுங்கள், அல் மஊனத உதவியை, அலா உமூரிக்கும் உங்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும், குல்லிஹா அலா உமூரிக்கும் குல்லிஹானா உங்களுடைய எல்லா விஷயங்களின் மீதும் உதவியை தேடிக்கொண்டே இருங்கள். வஸ்தஈனு. அப்போ இந்த இடத்துல என்ன எல்லா விஷயத்துக்கும் என்ன செய்யுது? உதவியை தேடுறது. எதை கொண்டு? பிஸ் சபரி பொறுமையின் மூலம், வஸ்ஸலாத்தி தொழுகையின் மூலம், I B தஹம்முலி மா யஷுக்கு அலன் நஃப்சி மின் தகாலீஃபிஷ் மின் தகாலீஃப ஷரஇய்யத்தி மின் தகாலீஃப ஷரஇய்யத்தின் வபிஸ்ஸலாத்தி அல்லதி ஹிய இமாதுத்தீன். அப்போ பிஸ்ஸபரி வஸ்ஸலாத்தி சபரின் மூலமும் தொழுகையின் மூலமும் தேடுங்கள். ஐ பி தஹம்முலி தாங்குவதின் கொண்டு, அதாவது தாங்குவதை கொண்டு, மா யஷுக்கு அலன் நஃப்சி நஃப்சின் மீது எந்த ஒன்று சிரமமாக இருக்குமோ, மின் தகாலீஃப ஷரஇய்யத்தின் ஷரியத்துடைய கஷ்டங்களிலிருந்து, ஷரியத்துடைய சிரமங்களிலிருந்து, ஷரியத்துடைய சட்டங்கள் சிரமங்களிலிருந்து நஃப்சின் மீது எந்த ஒன்று சிரமமாக இருக்குமோ, எந்த ஒன்று கஷ்டமாக இருக்குமோ அதை தாங்குவதின் மூலம் உதவி தேடுங்கள். எதை கொண்டு? பொறுமை இன்னும் தொழுகையின் மீது, தொழுகை கொண்டு என்ன செய்யுங்க? உதவி தேடுங்க. முதல்ல என்னது? பி சபரினா என்ன அர்த்தம்? அதாவது தாங்குறது. எதை தாங்குறது? ஷரியத்தின் புறத்திலிருந்து வரக்கூடிய கஷ்டங்கள்ல எதெல்லாம் நஃப்ஸுக்கு சிரமமா இருக்குமோ அதெல்லாம் தாங்குறது. அப்படி தஹம்முலி தாங்கிக் கொள்வதன் மூலம் மா யஷுக்கு எந்த ஒன்று கஷ்டமாக அமையுமோ, அலன் நஃப்சி, நஃப்சின் மீது, மின் தக்காலிஃப ஷரஇயத்தின், ஷரியத்துடைய கஷ்டங்களிலிருந்து எந்த ஒன்று நஃப்சின் மீது சிரமமாக இருக்குமோ சிரமமாக இருக்குமோ அதை பொறுத்து கொள்வதை கூட என்ன செய்யுங்க, நீங்கள் அதை தாங்குவதன் மூலம் என்ன செய்யுங்க, உதவி தேடுங்கள். இது ஒரு விதம். இது பிஸ் சபரி ஒபி சலாத்தி அல்லத்தி ஹிய இமாதுத்தீன். ரெண்டாவது சலாத், தொழுகையின் மூலம். அல்லத்தி அது எப்படிப்பட்டது, ஹிய இமாதுத்தீன், அது தீனுடைய அசல் கட்டிடமாக இருக்கிறது. இமாத் என்பது அதனுடைய அசல், அதாவது அதனுடைய தூணாக இருக்கின்றது. இமாதுத்தீன் அதனுடைய அசல் தூணாக இருக்கின்றது. அப்போ அந்த அதன் மூலம் நீங்கள் என்ன செய்யுங்க, உதவி தேடிக்கொள்ளுங்கள். அப்போ உதவிங்கிறது பொறுமையின் மூலமும் தொழுகையின் மூலமும் தேடிக்கொள்ளுங்கள். ஒயின்னஹா ஐ அஸ்ஸலாத்து, தொழுகை இருக்கிறதே, ல கபீரத்துன் ஐ ஷாக்கத்துன் சகீலத்துன், ஷாக்கத்துன் கஷ்டமானது, சகீலத்துன் கடினமானது, சுமையானது. யாருக்கு தவிர, இல்லா அலல் ஹாஷிஈன் ஐ அல் முத்தவாதிஈன அல் முத்தவாதிஈன அல் முஸ்தக் முஸ்தகி முஸ்தகீனீன அல்லதீன சஃபத் நுஃபூசுஹும் லில்லா. ஐ அல் முத்தவாதிஈன அல் முஸ்தகீனீன, ஐ அல் முத்தவாதிஈனனா தவாது உடையவர்கள், பணியுடையவர்கள் அர்த்தம். அல் முஸ்தகீனீன ஐ இஸ்தகான இஸ்தகீனு, இதுவும் அதே முத்தவாதியுடைய அர்த்தம் தான். அதாவது ஹாதிஈன், அதே மாதிரி முதி முத்ததல்லிலீன என்பதாக சொல்லலாம். அதாவது ரொம்ப தன்னை ஆக்கி கொண்டவர்கள். உதாரணமா உமஸ்தகானு ஒமா லஉஃபு உமஸ்தகானு என்பதாக வருது அல்லவா, அதுல இஸ்தகானுங்கிறதுக்காக சொல்றேன். இப்போ முஸ்தகீனீன அல்லதீன சஃபத் நுஃபூசுஹும் லில்லா, அவங்க எப்படிப்பட்டவங்க, சஃபத் நுஃபூசும் அவருடைய நஃப்சுகள் தூய்மையாகிவிட்டது, லில்லா அல்லாவுக்காக இஹ்லாஸ் ஆகிவிட்டதே, அப்படிப்பட்ட நபர்களை தவிர. அப்போ அல்லாவுக்காக வேண்டியே தன்னை அர்ப்பணித்து கொண்ட, தன்னை ஒதுக்கி கொண்ட, தன்னை தூய்மையாக்கி கொண்ட அந்த நபர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் பணிந்தவர்களாக தன்னை தாழ்வானவர்களாக கருதி வாழ்கிறார்களே, அவர்களை தவிர வேறு யா எல்லாருக்கும் எப்படி இருக்கும், இந்த தொழுகையை கொண்டு உதவி தேடுதல் என்பது கஷ்டமாக சிரமமாகத்தான் இருக்கும். இந்த இடத்துல உதவி தொழுகையை கொண்டு தேடுறது, பொறுமையை கொண்டு தேடுறது இருக்கிறத மிக உயர்ந்த ஒரு விஷயமாக இருக்கு. இன்னைக்கு பொருளை கொண்டு தேடலாம், காசு இருந்தால் நடந்துரும். உலகத்துடைய ஆதாயங்களை கொண்டு தேடுறதுக்கு உலகத்துடைய ஆதாயங்கள் இருந்தால் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை, அதனுடைய ஆர்வம், அதனுடைய தேட்டம்லாம் மனிதர்கள்ட்ட இருக்கு. ஆனால் தொழுகையின் மூலமும் பொறுமையின் மூலமும் உதவி தேடுதல் என்பது மிகவும் பாரதூரமான விஷயமாயிடுச்சு. அது வேற எந்த அளவுக்குன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், இதெல்லாம் நடக்குமா, இப்படி இருந்தால் முடியுமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலையாயிடுச்சு. தொழுகையின் மீது உதவி தேடுறதுங்கிறது இருக்க அல்லாஹ் மேல உள்ள தவக்குள் நம்பிக்கையின் மூலம் தான் நடக்கும். பார்க்குறோம், ஹதீஸ்களில் பார்க்குறோம், சம்பவங்களில் பார்க்குறோம், அல்லாஹு தாலா எப்படி எப்படி உதவி செய்கிறான் அப்படிங்கிறத என்ன செய்யலாம், நம்ம நேரடியாகவே பார்த்தலாம், கண் கூட நமக்கு தெரியும்.
சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். ஹஜ்ரத் இப்னு அபி துன்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நக்கல் செய்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ஒரு மனிதர் வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தார். ஷாம் தேசத்திலிருந்து மதீனாவுக்கும், மதீனாவிலிருந்து ஷாமுக்கு, இப்படி ஷாம்லேருந்து மதீனாவுக்கு வியாபாரம் செய்து கொண்டு இருந்தார். அவர் எந்த கூட்டத்தாரையும் என்ன செய்ய மாட்டார், கலந்து கொள்ள மாட்டார். தனியாக தான் அல்லா மேலே நம்பிக்கையை வச்சுட்டு என்ன செய்வார், அல்லா மேலே கொண்ட நம்பிக்கையின் காரணமாக யாருடைய தோழமையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். தனியாக போய்கொண்டே இருப்பார். தானாக போவார், அல்லா மேலே நம்பிக்கை அல்லா இருக்கான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போவார். அப்போ இது முறை ஒரு தடவை ஷாமிலிருந்து திருப்பி கொண்டு வந்துட்டு இருந்தார். அப்போ இடையில ஒரு திருடன் ஒருத்தன் வழி வழியை மறிச்சான். குதிரை மீது நின்று என்ன செஞ்சான், சத்தம் கொடுத்தான். ஓ வியாபாரின்னு கூப்பிட்டோன்னே நில்லு நில்லு நில்லுன்னாரு. தாஜ் என்ன செஞ்சார், இந்த வியாபாரி நின்றுட்டார். நின்று வந்த உடனே நிறுத்திட்டான், இடையில நிறுத்தி மறிச்சிட்டான். மறிச்சிட்ட உடனே சொன்னால், நீ ஒரு சொன்னார் வியாபாரி, சரி நீ என்ன செய், என் பொருளை எடுத்துக்க, என்னை விட்டுரு, என் பொருளைனா நீ எடுத்துகிட்டு போயிரு, என்னை விட்டுரு என்பதாக சொன்னார். அப்போ அந்த திருடன் சொன்னால், இல்லை இல்லை, பொருள் ஏன் நான் எடுத்துக்கிறோம், அது பிரச்சனை இல்லை, எனக்கு இப்போ உயிர் தான் தேவை, உன் உயிர் தான் எனக்கு தேவை என்பதாக சொல்லும்போது அப்போ அந்த மனிதர் அதான் சொல்கிறேன், பொறுமையை கொண்டு அதே மாதிரி தொழுகை கொண்டு உதவி தேடுதல் பாதுகாப்பானது. அப்போ அந்த மனிதர் சொல்கிறாரு, சஹாபி அவங்க சொல்கிறாங்க, எனக்கு என்ன செய்யுங்க, கொஞ்சம் நேரம் கொடு, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் தொழுது கொள்கிறேன் என்பதாக சொல்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், ஏதோ ஒன்றா என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ, இஃபால் மா பதாலக், என்னென்ன உனக்கு எது தோணுதோ செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டான். அப்போ அவர் நான்கு ரக்கா தொழுகிறார். தொழுதுட்டு வானத்தை நோக்கி, வானத்து மேலே தலையை நோக்கி தூக்கி வானத்தை நோக்கி சொல்கிறார். இப்படி எதாவது நம்ம அந்த துவா கொண்டோம்னா அதுக்கு தான் துவா. யா வதூத், ஓ பிரியமானவனே, யா வதூத், ஓ பிரியம் கொண்டவனே, யாதல் யாதல் அர்ஷில் மஜீத், கண்ணியம் நிறைந்த அர்ஷுக்கு சொந்தக்காரனே, யா முபுதி, ஆரம்பமானவனே, யா முஈத், திருப்பக்கூடியவனே, மீண்டும் படைக்கக்கூடியவனே, மீண்டும் உருவாக்கக்கூடியவனே, யா ஃபஅலல் லிமா யுரீத், நினைத்ததை செய்யக்கூடியவனே, யா முபுதி, ஆரம்பமாக உருவாக்குபவனே, யா முஈத், இதை மீட்டி கொண்டு வருபவனே, எல்லாமே அவன் தான். யா ஃபஅலல் லிமா யுரீத், நாடியதை நினைத்ததை செய்யக்கூடியவனே, அஸ்அலுக பிநூரி வஜ்ஹிக், உன்னுடைய திரு பொருத்தத்தினுடைய ஒளியை கொண்டு நான் கேட்கிறேன். அல்லதி, எப்படிப்பட்ட ஒளி, எப்படிப்பட்ட வஜ்ஹ், அல்லதி எப்படிப்பட்ட ஒளி, மல அர்கான் அர்ஷிக், உன் அர்ஷினுடைய ருக்கூன்களை தூண்களை சுற்றியுள்ள பகுதிகளை நிரப்பிவிட்டது அந்த ஒளியை கொண்டு கேட்கின்றேன். வாஸ்அலுக பி குத்ரத்திக அல்லதி, உன்னுடைய ஆற்றலை கொண்டு கேட்கின்றேன். கதர்த பிஹா, அதை கொண்டு நீ சக்தி பெற்றாய். அலா ஜமீ ஹல்கிக், உன் படைப்பினங்கள் அனைத்தின் மீதும் ஆற்றல் பெற்றாய். அப்படிப்பட்ட அந்த சக்தியை கொண்டு நான் உன்னிடம் கேட்கின்றேன். வாஸ்அலுக பி ரஹ்மதிக அல்லதி வசிஅத் குல்ல ஷை, எல்லா வஸ்துக்களையும் சூழ்ந்து கொண்ட விசா எல்லா வஸ்துக்களையும் விட விசாலமான உன் ரஹ்மத்தை கொண்டு கேட்கின்றேன். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர யாரும் இல்லை. யா முகீஸ், உதவியாளனே, அகிஸ்னி யா முகீஸ் அகிஸ்னி யா முகீஸ் அகிஸ்னி சலாச மர்ராத்தின். இவ்வாறு என்ன செய்றாரு அவரு? மூன்று முறை ஓதுறார். இந்த துவாவை கேட்கிறார். அந்த துவாவை மனப்பாடம் பண்ணிக்கொள்ளுங்கள். அந்த துவா ஓதுன உடனே ஒரு குதிரை வீரர் என்ன செய்றாரு? இறங்கி வந்து ஒரு கத்தியோட வந்து இறங்குறார் கையில. அப்போ அதை திருடன் பார்த்த உடனே வியாபாரியை விட்டுட்டு ஓட பார்க்குறான். அதாவது வியாபாரியை விட்டுட்டு இந்த குதிரை குதிரை வீரரை நோக்கி போகிறான். அவரை காப்பாற்ற வந்துடுவாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போகிறான். அவர்கிட்ட போன உடனே அவர் என்ன செஞ்சார்? கையில் உள்ள ஈட்டியை வச்சு அவனை குத்தி அப்படியே அந்த குதிரையிலே அவனை சாய்ச்சிட்டார். குதிரையிலே அவனை சாய்ச்சி போட்டார். அப்போ ஃபாரிஸ் பார்க்குற அந்த அந்த குதிரை வீரர் தாஜிருக்கு சொல்றார். வந்த குதிரை வீரர் தாஜிருக்கு சொல்றாரு, தெரிஞ்சுக்குங்க, நான் தான் வந்து மூணாவது வானத்துடைய மலக்காக இருக்கேன். நீ முத தடவை கேட்ட உடனே வானத்துடைய கதவுகள் எல்லாம் என்னது, வானத்துடைய கதவுகள்கிட்ட நாங்கள் ஒரு சத்தத்தை கேட்டோம், ஒரு அலசல் சத்தம் எங்கள் எல்லாருக்குமே மலக்களுக்கு கேட்டுச்சு. அப்போ நாங்கள் கேட்டோம், என்ன விஷயம் புதுசாக ஏதோ நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நீ ரெண்டாம் முறை அழைத்தாய். ரெண்டாம் முறை அழைக்கும் பொழுது வானத்துடைய கதவுகள் திறக்க ஆரம்பிச்சிருச்சு, வழி கிடைச்சிருச்சு. மூன்றாம் முறை அழைத்த உடனே ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் வந்தார்கள். எங்கள்கிட்ட கேட்டாங்க, இவருக்கு இந்த கஷ்டப்படக்கூடியவனுக்கு மல்லி ஹாதல் மக்ரூப், இந்த கஷ்டப்படக்கூடியவனுக்கு உதவி செய்யக்கூடியவன் யார் என்பதாக கேட்டார். அப்போ நான் அல்லாட்ட கேட்டேன், எனக்கு அந்த பொறுப்பை தரும்படியாக அல்லாவிடம் கேட்டேன். உன்னை அறிந்து கொள்ளுங்க அடிமையே, நிச்சயமாக எந்த கஷ்டத்திலேயும் நீ எனது இந்த துவாவை கேட்டால் அல்லாஹ் உனக்கு உதவி செஞ்சு என்ன செய்வான், கஷ்டங்களை போக்கி விடுவான் என்பதாக சொன்னார். பிறகு வியா வியாபாரி நேராக யார்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த செய்தியை சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லக்கது லக்கனகல்லாஹு அஸ்மாஅஹுல் ஹுஸ்னா அல்லத்தி இதா துஇய பிஹா அஜாப் வ இதா சுஇல பிஹா உஅதிய சதக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு ஸலாத்து தஸ்லீம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தன்னுடைய திருநாமங்களை கொண்டு உன்னை மொழியச் செய்து விட்டான். எதை அழைத்தால், எதை கொண்டு அழைத்தால் அவன் உங்களுக்கு பதில் கொடுப்பானோ அப்படிப்பட்ட திருநாமங்களை வைத்து உங்களை மொழிய வைத்து விட்டான். எதை கொண்டு நீங்கள் கேட்டால் உங்களுக்கு உதவி செய்வானோ அப்படிப்பட்ட திருநாமத்தை கொண்டு அல்லாஹ் உனக்கு உதவி செய்து விட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க அந்த அந்த சஹாபிக்கு பதில் சொல்றாங்க. அப்ப இந்த விஷயம் எப்படி இருக்குது? அல்லாஹ்வுடைய அந்த தொழுகையின் மூலம், அல்லாஹ்விடம் கெஞ்சி கேட்பதன் மூலம், மன்றாடுவதன் மூலம் என்ன செஞ்சாரு? அந்த சஹாபி உதவியை பெற்றுக்கொண்டார். அதான் சொல்றாங்க இல்லா அலல் ஹாஷியின் ஐ அல் முத்தவாதியின் அல் முஸ்தகீனீன அல்லதீன சஃபத் நுஃபூசுஹும் லில்லா அல்லதீன யதுன்னூன. இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் யதுன்னூன உறுதி கொள்கின்றார்கள். ஐ யாத்தகிதூன யாத்திகாதன் ஜாசிமன், யாத்தகிதூன யாத்திகாதன் ஜாசிமன்னா உறுதியான நம்பிக்கையை அவர்கள் மேற்கொள்கிறார். யாத்திகாதன் நம்பிக்கை கொள்கிறார்கள். யாத்திகாதன் ஜாசிமன உறுதியான நம்பிக்கையை அவர்கள் கொள்கிறார்கள். லா யுஹாலிஜுஹு ஷக்குன், லா யுஹாலிஜுஹு ஷக்குன், எந்தவித சந்தேகமும் அதை கலட்டிவிட முடியாது, அதை என்ன செஞ்சிடாது, பிரிச்சிடாதோ. அப்படிப்பட்ட உறுதியை, அப்படிப்பட்ட உறுதியான ஒரு யாத்திகாத ஒரு நம்பிக்கையை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அப்ப எதுன்னுங்கிற இந்த இடத்துல எண்ணம் எண்ணிக்கை எண்ணுகிறார்கள், சந்தேகப்படுற அப்படி கிடையாது. மாறாக எந்தவித ஷக்கும் அதில் என்ன செய்யாது, கலந்துராது, ஷக்கும் அதை கலட்டிடாது, அந்த உறுதியை கலைச்சிடாது. அப்படிப்பட்ட உறுதியை மேற்கொள்றது. அல்ல அந்த இடத்துல எதுன்னு தன்னுங்கிற வார்த்தையை குர்ஆன்லேயே ஒரு சில இடங்கள்ல எப்படி பதன்னு அன்னஹும் வாக்கிஉஹா என்று, அன்னி முலாக்கின் ஹிசாபியா, இது போன்ற லன்னுங்கிற வார்த்தைக்கே என்னது, இன்னி தனன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, அந்த முதா தனன்துங்கிற வார்த்தைக்கு தயக்கன்துங்கிற அர்த்தத்தை கொடுக்கறது நம்ம பார்க்குறோம். அதை எந்த ஷக்கும் அதை கலந்துராது, அதில் என்ன செஞ்சிடாது, பிரிச்சிடாது, கலைச்சிடாது. சரி, அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம் ஐ சயல்கூன ரப்பஹும் யௌமல் கியாமா யௌமல் பாஸ், யௌமல் பாசுடைய நாளில் அவர்கள் தங்களுடைய ரப்பை சந்திப்பார்கள். செயல்கூன விரைவில் அவர்கள் சந்திப்பார்கள். ரப்பஹும் அந்த தன்னுடைய ரப்பை யௌமல் கியாமா கியாமத்துடைய நாள் என்று ச யௌமல் பாசி கியாமத் அதாவது எழுப்பப்படக்கூடிய நாளிலே சந்திப்பார்கள். ஃபயுஹாசிபுஹும் அலா அமாலிஹிம், ஃபயுஹாசபஹும் சொல்லலாம், ஹூசிப யுஹாசபு, ஃபயுஹாசபஹும் அலா அமாலிஹிம் அவர்களுடைய அமல்களின் மீது கேள்வி கேட்கப்படுவார்கள், கணக்கு கேட்கப்படுவார்கள், அவர்களுக்கு கணக்கு கேட்க வைக்கப்படுவார்கள். ஃபயுஹாசபஹும் கணக்கு கேட்கப்படுவார்கள். அலா அமாலிஹிம் அவருடைய அமல்களின் மீது என்ன செய்யப்படும், அவங்க செஞ்ச அமல்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படும், அதற்கு பதில் சொல்லும் நிலை இருக்கணும். வான்னஹும் இலைஹி ராஜிஊன் ஐ மஆதஹும் இலைஹி யௌமத்தீன், மஆதுஹும் ஐ மஆதுஹும் அவருடைய பாதுகாப்பிடம், இலைஹி அவன் பக்கம் தான் என்னது, அவனுடைய பாதுகாப்பிடம்ங்கிறது அவன் பக்கம் தான் இருக்கு.
மஆதுஹும் ஐ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். மஆதுஹும் அவனுடைய மீளும் இடம், இலைஹி அவன் பக்கம்தான் என்னது மீளும் இடம் இருக்கிறது. யௌமத்தீன் மறுமை நாளில் அவளுடைய மீளும் இடம் அவன் பக்கம்தான் இருக்கின்றது என்பதை அவர்கள் உறுதி கொண்டார்கள். அப்படி முடிச்சுட்டு தான் அடுத்து அடுத்து என்ன செய்யறான் அல்லாஹ் அவங்க செய்த நியாமத்துகளை பனி இஸ்ரவேலுடைய நியாமத்தை முன்னாடி சொன்ன மாதிரி இங்கேயும் அல்லாஹ் சொல்ல ஆரம்பிக்கிறான். இப்போ இங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இங்கே உதவி தர்றதுங்கிறது தொழுகையை கொண்டு, அதே மாதிரி பொறுமையை கொண்டு உதவி தரணுங்கிற விஷயத்த நம்ம பார்த்தோம். ஆனால் தொழுகை கொண்டு உதவி தேடுறதுங்கிறது எல்லாருக்கும் ஈஸி கிடையாது. இன்னைக்கு என்னது தொழுகிறது தொழுகிறதே வந்து பாரதூரமாக தெரியுது மக்களுக்கு. அப்போ தொழுகை கொண்டு உதவி தேடுறதுங்கிறது அதை விட ஒரு படி மேலான விஷயம். அப்போ என்ன செய்யணும், அது எல்லாராலையும் என்னது முடியாத விஷயம். என்ன செய்ய அதுக்காக என்ன செய்யணும், நாம அந்த பழக்கங்களை கொண்டு வரணும் நம்முடைய ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு நிலையிலையும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருது, இதா ஹஸபஹு அம்ருன் ஃபஸா இலா ஸலா, ஏதாவது ஒரு கஷ்டமான சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நோக்கி விரைவார்கள் என்பதாக வருகிறது. அதே மாதிரி பொறுமையை கொண்டு உதவி தருறது, பொறுமையாக இருப்பதன் மூலம் இந்த பொறுத்தார் பூ பூமி பூமி ஆண்டார்னு சொல்லி சொல்லுவாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுத்தா என்ன செய்யலாம், பூமி ஆனார். சபரு நிஸ்ஃபுல் ஈமான், பொறுமை ஈமானின் பாதியாகும். மொத்தவாசு பில் ஹக்கி மொத்தவாசு பிஸ் சபர், பொறுமை அசலாக இருக்குது. அப்போ இந்த பொறுமையின் மூலம் என்ன செய்யறது, அல்லாவிடம் உதவி தேட முடியும். உதவி தேடுறது யாருக்கு முடியும்னா தன்னை அல்லாவுக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்டு ஆக்கி கொண்ட அந்த மக்களுக்கு தான் என்னது இது போன்ற விஷயங்கள் சாதாரணமாக முடியும். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னால் முழுமையாக நம்புவாங்க, நாளைக்கு அல்லாவை சந்திக்கணும், அவன் நம்மள்ட்ட கேள்வி கேட்பான், அதற்கு பதில் சொல்லணுங்கிற விஷயத்துல எவரொருகள் உறுதி கொள்கிறார்களோ அவர்கள் தான் என்ன செய்வாங்க, இது போன்ற விஷயங்களை என்ன செய்வாங்க, தாராளமாக செய்வாங்க. இது போன்ற அல்லாவிட்ட தொழுகையின் மூலம் உதவி தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அந்த விஷயங்கள் தான் என்ன செய்யப்படுது, இதில் சொல்லப்படுது. இப்போ நம்ம ஏற்கனவே இந்த தொழுகைக்காக வேண்டிய ஒரு துவா, அதாவது ஆபத்து நேரத்தில் கஷ்ட நேரத்தில் இதை கொண்டு இது போல இருக்க பல விஷயங்கள் சஹாபாக்களுடைய சம்பவங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய இறந்து போன கழுதை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்ட்ட தொழுது என்ன செஞ்சாங்க, உயிர்ப்பிக்க செஞ்சு பிரயாணத்தை திரும்ப போனதை நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு தொழுகையின் மூலம் என்ன செய்றாங்க, உதவி தேடுறாங்க. நபியினுடைய வழிகாட்டல் தான். கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்துச்சுன்னா தொழுகையின் மூலம் என்னது உதவி தேட சொல்லி நபியும் காட்டி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் என்ன செய்றாங்க சஹாபாக்கள் அதை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல என்னது நம்ம அதை கொண்டு உதவி தேடுறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுதான் நமக்கு நிரந்தர பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த துவா என்னங்கிறது இன்ஷால்லா ஒரு தடவை பார்த்துட்டு நாம் இன்ஷால்லா பாடத்தை அடுத்த பாடத்திற்கு செல்லலாம். பா பாருங்க, இப்போ இன்ஷால்லா உள்ள துவால துவா என்னங்கிறத நம்ம ஒரு நிமிஷம் பார்ப்போம்.
இந்த துவா மனப்பாடம் பண்ணிக்கணும். சின்ன வார்த்தைகள் தான். யா வதூத் யா வதூத் யா தல் அர்ஷில் மஜீத் யா முப்தி ஓ யா முஈத் யா முப்தி யா முஈத் யா ஃபஆல லிமா யுரீத் அஸ்அலுக பினூரி வஜ்ஹிக அல்லதி மலா அர்கான அர்ஷிக் வஅஸ்அலுக பிகுத்ரதிக அல்லதி கதர்த பிஹா அலா ஜமீஇ ஹல்கிக் வஅஸ்அலுக பிரஹ்மதிக அல்லதி வசிஅ வசிஅத் குல்ல ஷைஇன் லா இலாஹ இல்லா அன்த் யா முகீஸ் அகிஸ்னி. இவ்வாறு இந்த துவாவை மனப்பாடம் பண்ணி கொள்வது எல்லா நிலைகளிலும் இது அல்லாட்ட இது கேட்கக்கூடிய பாதுகாப்பாக நமக்கு பாதுகாப்பு ஈட்டி தரக்கூடிய துவாவாக இருக்குது. எல்லா ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ் வாங்க இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவுடைய தர்ஜுமா நம்ம தமிழை பார்த்தோம். அதே போல் அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா உதூத் யா உதூத் என்று ஆரம்பிக்குது. O most friendly, O most friendly, O possessor of the glorious throne, O initiator, O restorer, O effective of what he wants. I ask you by the light of your face that filled the corners of your throne, and I ask you by your power with which you have power over all of your creation, and I ask you by your mercy that encompasses all things. There is no God but you. Oh helper, help me. Oh helper, help me. Oh helper, help me. இவ்வாறு இந்த துவாவை ஓதி முடித்த முடிக்கிறது இருக்கு, அது ஓதுறது இருக்குது, ரொம்ப பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த துவாவை தான் அந்த சஹாபி அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் தஆலா அதை கொண்டு எவ்வளவு பெரிய வெற்றியை அவர்களுக்கு கொடுத்தான் என்பது தெரிய வருகிறது. எனவே இந்த துவாவை நாம் என்ன செய்யணும்? மனனம் செய்து கொள்ள வேண்டும். மனனம் செய்து அதை நம்முடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் என்ன செய்யலாம்? அல்லாட்ட இதை கொண்டு உதவி தேடுறதுக்கு சபூர், இந்த மாதிரி பொறுமையின் மூலமும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இவைகளை நாம் உதவிக்காக வேண்டி அல்லாஹ்விடம் துவா கேட்டு என்ன சொல்லலாம், பெற்றுக்கொள்ளலாம். பல விஷயங்கள் இவ்வாறு சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. அது அல்லாஹ் வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, அதாவது நீங்கள் சப சபரை கொண்டும் சலாத்தை கொண்டும் என்ன செய்யுங்க, உதவி தேடுங்கள். அதுதான் என்னது பெரிய, அது வந்து இறையச்சவாதிகளை தவிர யாருக்கு என்ன செய்யாது, அந்த பக்குவம் வராது. அப்போ இந்த இதில் நாலு தன்மைகளை வந்து சொல்லப்படுது. முதல்ல சபூர். சபூர் ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்குது. சபரை கொண்டு பல விஷயங்களை சாதிக்கலாம். அடுத்ததாக தொழுகை, சலாத். இதுவும் மிக இது இன்னொரு இடத்துல அல்லாஹ் இதே மாதிரி சொல்லும்போது யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். அல்லாஹ் அந்த இடத்துல சபர் ரெண்டாவது தடவை கொண்டாடுறான். இப்படி ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, பொறுமையை கொண்டும் இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள். வ இன்னல்லாஹ், நிச்சயமா அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்ற அந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ அங்கே என்ன இன்னல்லாஹ் மஅ சாபிரின் என்பதாக சொல்கிறோம். அப்போ அங்கே சபுரை என்ன ரெண்டாவது சொல்கிறான். இங்கே இன்னஹா ல கபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன் என்பதாக இங்கே சொல்லி காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ பொறுமை என்பது குணம் என்று நம்மள்கிட்ட வர வேண்டியது மிக அவசியமானதாக இருக்குது. அதே மாதிரி சலாத், தொழுகை, தொழுகை உள்ளச்சத்தோடு பயபக்தியோடு தொழக்கூடிய தொழுகையாக மாற வேண்டும். ஏனென்றால் என்னது, கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவருடைய தொழுகையில பயபக்தியோடு இருப்பார்கள் என்பதாக அந்த இடத்துல சொல்லப்படுறதை பார்க்குறோம். அப்போ அடுத்து சலாத்துக்கு அடுத்து முக்கியமாக சொல்ல போனோம்னா இறையச்சம். இறையச்சம்ங்கிறது ஹாஷிஈன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ இறையச்சம் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், இந்த தொழுகை கொண்டு உதவி தரக்கூடிய அந்த தன்மைகள், அந்த பழக்கங்கள் நம்மள்ட்ட என்ன செய்யும், உருவாகும். அதனால இந்த ஹாஷிஈன் என்பதாக சொல்லப்படுறதை நாம பார்க்குறோம். அதே மாதிரி முலாக்கு ரப்பிஹிம், இறை சந்திப்பு, இது மிக கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒன்று. இறையச்சம், இறை இறை சந்திப்பு, நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய சந்திக்க வேண்டிய நிலை. மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்பல்லாஹு லிகாஹு, அதாவது அல்லாஹ்வுடைய சந்திக்கணும், அல்லாஹ்வை பார்க்கணும், நாளை அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கணும் என்ற அந்த எண்ணம் இருக்கக்கூடியவர்கள், அதில் உறுதி கொண்டவர்கள் என்ன செய்வாங்க, உறுதியாக இருக்கக்கூடியவங்க இந்த தொழுகை மூலம் என்ன செய்வாங்க, உதவி தருவாங்க. அதே மாதிரி என்னது, அவங்க தான் உண்மையான பயபக்தியாளர் என்பதாகவும் அல்லாஹ் சொல்லி காட்டுறதை பார்க்குறோம். அப்போ இந்த நாலு தன்மைகள், பொறுமையாக இருக்கிறது, தொழுகை கொண்டு அல்லாட்ட உதவி தேடுறது, அதே மாதிரி பயபக்தியோடு இருக்கிறது, அதே போல் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் உள்ளுக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நாலு விஷயங்களை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பித்து விட்டு அடுத்ததாக பனி இஸ்ரவேலர்களை பற்றி திரும்ப பேச ஆரம்பிக்கிறான். அவங்களுக்கு கொடுத்த நியாமத்துகள், அவங்களுக்கு வழங்கிய அந்த அற்கொடைகளை பற்றி பேசிட்டு இன்னும் என்னது அவங்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தியிருக்குங்கிற விஷயத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறான், நீங்க மறுமை நாளா பயப்படுங்கிற அந்த அச்சத்தை எப்போ வந்து இதை பத்தி சொல்லியாச்சு. ரப்பை பத்தி சந்திக்கக்கூடிய அந்த சிந்தனை இருக்கவங்க கண்டிப்பா இந்த அல்லாஹ் பயப்படுவாங்க, தொழுகை மூலம் உதவி தேடுவாங்க. அப்படி பயம் இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும், அதை கொண்டு எவ்வளவு பெரிய நஷ்டங்கள் மறுமையில ஏற்படுங்கிற விஷயத்தையும் அடுத்து வரக்கூடிய ஆயத்துகள் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய விளக்கங்களை, அந்த ஆயத்துடைய தர்ஜுமாக்களை, விளக்கங்களை, தெளிவுகளை அடுத்த பாடத்தில் காண இருக்கிறோம். எனவே இந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் குர்ஆனுடைய வசனங்கள் அமலுக்காக வந்தது, ஹிதாயத்திற்காக இறக்கப்பட்ட வேதமாக இருக்கிறது. எனவே இதை நான் அமல் செய்ய வேண்டும், இந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும், நன்மைகளை ஆவலோடு ஆர்வத்தோடு தேட்டத்தோடு செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். இவைகளை பிறருக்கு எத்தி வைத்து பிறரையும் இதன்பால் செயல்படுவதன் பக்கம் இழுக்கக்கூடியவர்களாக அதற்குரிய இந்த செயல்பாடின் பக்கம் இழுக்கக்கூடியவர்களாக, வரவேற்கக்கூடியவர்களாக, என்ன பிறரை எத்தி வைத்து அவர்களும் இதில் கலந்து கொள்வதற்காக வேண்டி என்ன செய்யணும், இந்த முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்விலும் அவருடைய வாழ்விலும் வந்தருள வேண்டும். இதன் மூலம் அல்லாஹுடைய முழு திருப்தியையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த அரிய சிறந்த வாய்ப்புகளை நமக்கு தந்து நம்மை பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.